தமிழகத்தில் மூன்றாம் முறையாக கட்டணத்தை உயர்த்தி ஏழை மக்களுடைய உச்சந்தலையிலே மின் மின்கட்டண உயர்வை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியிலே இருக்கின்ற மரியாதைக்குரிய பொம்மை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைய தினம் மின்கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறார் இது மூன்றாவது முறையாக உயர்த்திய மின்கட்டணம் என்பதை நாடறியும் ஏழை மக்கள் எல்லாம் அன்றாடம் காட்சிகள் வேதனையிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நிலைப்பாட்டினை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில் இருக்கின்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடனே இந்த மின்கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பதைத்தான் வலியுறுத்துகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் இந்த ஏழை மக்கள் வாழ்கின்ற இந்த நாட்டில மூன்று முறை இப்படி மின்கட்டணத்தை உயர்த்திய அரசு எந்த அரசும் கிடையாது புரட்சி தலைவர் ஆண்ட பத்தாண்டு கால ஆட்சியிலும் கிடையாது புரட்சி தலைவி அம்மா ஆட்சி பொறுப்பில் இருந்த காலத்திலும் கிடையாது நாலரை ஆண்டு காலம் நல்ல பல திட்டங்களை இந்த நாட்டிற்கு வழங்கி இந்த தமிழகத்து மக்களுக்காக நல்ல திட்டங்களை தந்த எடப்பாடியார் ஆட்சியிலும் இப்படிப்பட்ட மின்கட்டணங்கள் கிடையாது ஏன் எதற்காக இந்த காலகட்டத்தில் இந்த மின்கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறார்கள் என்றால் நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் எல்லாம் முட்டாள்கள் என்று எண்ணி வாக்களித்த மக்களுக்கு பரிசு தொகையாக இந்த மின்கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறார் இந்த நேரத்தில் நான் ஒன்றை தெரிவித்துக் கொள்கிறேன் மின்கட்டணம் மட்டுமல்ல இன்றைய நாட்டிலே பார்த்தால் நியாய விலை போய் உளுந்தன் பருப்பு கேட்டால் இல்லை என்று சொல்லுகிறார்கள் பாமாயில் கேட்டால் இல்லை என்று சொல்லுகிறார்கள் தாய்மார்கள் எல்லாம் சாம்பார் வைக்கிறதுக்கு வழி இல்லாமல் காய்கறிகளை வாங்கி போட்டுக்கொண்டு பருப்பை தேடினால் பருப்பு கிடைக்கவில்லை பாமாயிலை தேடினால் பாமாயில் கிடைக்கவில்லை இதை நிறுத்துவதற்கும் இந்த அரசு வழி செய்து கொண்டிருப்பதையும் கண்டிக்கின்ற முகமாகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அது மட்டுமல்ல திராவிட பேரியக்கத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லுகின்ற மு க ஸ்டாலின் அவர்களே இரநூறு நாட்களிலே ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு படுகொலைகள் இந்த தமிழகத்திலே நடந்திருக்கிறார் இதை சட்டி கேட்டார்களா இதுவரைக்கும் அதை பற்றி சொன்னார்களா குறிப்பாக சொல்லப்போனால் சமீபத்தில் சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர் ஆம்சாங் பட்டப்பகலிலே வெட்டி சாய்க்கப்படுகிறார் இது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது அந்த கட்சி மட்டுமில்லை எல்லா கட்சியை சார்ந்தவரையும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் ஆள் வைத்து பலிகளாக்குகிறான் வெட்டி சாய்க்கிறார் இதை எந்த ஒரு நாள் மு க ஸ்டாலின் கேட்டதுண்டா கள்ளக்குறிச்சியிலே நடந்த சம்பவம் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் இன்று வரை அந்த கள்ளக்குறிச்சியிலே சென்று ஆறுதல் சொல்லியதுண்டா எங்கள் தலைவர் திராவிட பேரியக்கத்தினுடைய பரிணாம வளர்ச்சியை கட்டி காப்பாற்றி வந்து கொண்டிருக்கின்ற நிரந்தர பொதுச்செயலாளர் மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்கள் அந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் கள்ளக்குறிக்கு சென்றார் நான் இவர்களையெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்றால் இந்த மோசமான ஆட்சியை இந்த அசிங்கமான ஆட்சியை இந்த கேவலமான ஆட்சியை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்றால் விரைவிலேயே சட்டமன்ற தேர்தலை இந்த நாடு எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம் நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன் சட்டம் ஒழுங்கு சீர்கட்டு போய் நிலை கொள்ளிருக்கின்ற இந்த ஆட்சி இன்னும் தேவையா மத்திய சர்க்கார் இதை நிறைவு செய்ய வேண்டும் மத்திய அரசு இதை உடனே உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் இருக்கிறார் அதற்கு மேலே ஆளுநர் இருக்கிறார் இந்த நடைபெறுகின்ற இக்கொடுமைகளை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார் இந்த கொடுமைகளை எல்லாம் சாய்க்கின்ற நாளாக இந்த அரசை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் அதுதான் எங்களுடைய கோரிக்கை என்பதை இந்த நேரத்திலேயே சொல்லி மூன்றாவது முறையாக இந்த மின்கட்டணத்தை உயர்த்தி மாதம் ஒருமுறை இந்த மின்கட்டணத்தை உயர்த்திய பாங்கை இந்த அரசை கண்டிக்கின்ற வகையில் நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடைபெறும் சிறைச்சாலைக்கு அஞ்சாவது நாங்கள் சிறைச்சாலைக்கு செல்லுகின்ற வாய்ப்பை கூட நாங்கள் எதிர்பார்க்கிறோம் நான் நல்லா இருபத்தி மூன்று தடவை சிறையில் இருந்தவன் புரட்சி தலைவருக்காக பதிமூன்று தடவையும் புரட்சி தலைவி அம்மாவிற்காக பத்து முறையும் நான் பாளையங்கோட்டை சிறைச்சாலையை முத்தமிட்டவன் என்பதையும் இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி திராவிட பேரியக்கத்தினுடைய இந்த பொம்மை ஆட்சியை வீட்டிற்கு அனுப்பும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் இந்த போராட்டத்தினுடைய தான் இந்த பொன்னேரி தொகுதியிலே திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழகத்துடைய சார்பில் மிகச் சிறப்பாக அருமையாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவோடு என்னுடைய அருமை சகோதரர் சிறியம் பலராமல் மிக சிறப்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறார்